Hi friends, AK64 படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு இன்னைக்கு காலையில இருந்து செம வைரலான ஒரு இமேஜ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அனிருத் அவர்களோட அடுத்த படத்துக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஃபோட்டோ சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணதுமே நம்ம ரசிகர்கள் AK64 படத்துக்கான ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த இமேஜை செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நம்ம AK64 படம் செம்மையான படமாக உருவாக போகுது. அண்ட் நம்ம தல சார் இப்போ ரேசிங்கை முடிச்சுட்டு ஜனவரி மந்த் தான் ஷூட்டிங் ஜாயின் பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூ கொடுத்த அந்த அப்டேட்டும் செம்ம வைரலா நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில போயிட்டு இருந்தது. Adhik Ravichandran already pre production work start பண்ணிட்டாரு. அங்கங்க லொகேஷனை கரெக்டா சூஸ் பண்ணிட்டு இருக்காரு. மோஸ்ட் ஆஃப் லொகேஷன் தூத்துக்குடி ஹார்பர்ல தான் எடுக்க போறதா இருக்காங்களாம். அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிக்கிறதுக்கான கேஸ்ட் அண்ட் க்ரூ லிஸ்டோட ஆடிஷனும் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. இது வரைக்கும் மோகன்லால் அண்ட் ஸ்ரீலீலா இவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்மா சொல்றாங்க. அண்ட் அதே போல லப்பர் பந்தில் நடிச்ச சுவாசிகா அவர்களும் ஒரு செம்மையான இம்பார்ட்டன்ட் ரோல்ல நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி அப்படி இல்லைன்னா ராகவா லாரன்ஸ் இவங்க ரெண்டு பேர்கிட்ட ஒரு பிவோட்டல் ரோலுக்கு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்ல யார் கன்ஃபார்மா நடிக்க போறாங்க அப்படின்றது தெரியல. மேபி இவங்க ரெண்டு பேர்ல யார் நடிச்சாலும் நம்ம ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டா தான் அமையும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அனிருத் நம்ம AK64 படத்துக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி செம்ம வைரலான இமேஜ் போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.